கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் எனக்கு எனக்கு உங்கள் மூலம் உங்களுக்கு சொல்ல சொன்ன தேவ வார்த்தை, நீ கையிடு கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மாற்றம் இல்லைங்க. நீங்கள் உங்கள் களஞ்சியத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற கிருஷி வேலையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற கார்பெண்டர் வேலையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற அந்த ஐடி வேலையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற ஓட்டுநர் வேலையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற இப்படி வரிசையாக சொல்லலாம். உலகத்தில் எத்தனை விதமான வேலைகள் இருக்கோ, கைகளால் செய்யப்படுகிற எல்லா வேலையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அது மட்டுமல்ல, இந்த தேசத்தில் உங்களை அழகாக நிலைநிறுத்துகிற கர்த்தர். அதுக்காக கோணலான வேலை செவ்வையாக்குற கர்த்தர். இதுவரையிலும் ஆண்டவரே நான் கையிட்டு செய்கிற ஒன்றுமே நடக்கலையேனா, ஏசாயா நாற்பத்தைந்து சொல்லுகிறார், கோணலானவைகள் செவ்வையாகும், கரடானவைகள் முரடானவைகள் எல்லாம் சமமாகும். இதுவரையிலும் கோணி போன வாழ்வா இருந்திருக்கலாம். நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்க முன்ன போய் உங்களுக்கு பாதையை செவ்வை பண்ணுகிற கர்த்தர் கோணலானவைகளை செவ்வையாக்கி நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். இதுல பன்னிரெண்டாவது உபாகமம் இருபத்தெட்டு பன்னெண்டுல சொல்லி இருக்கிறார், ஏற்ற காலத்தில் உங்க தேசத்துல மழை பெய்யும், கையிட்டு செய்கிற ஆசீர்வதிப்பேன், உனக்கு பொக்கிஷ வானத்தை திறப்பேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நாளை பற்றி கவலையப்படாதுங்க, சந்தோஷமா இருங்க. அவர் பொக்கிஷ வானத்தை திறப்பார். உங்களை தேடி வரங்க. கடனை பற்றி எதையும் பற்றி கவலைப்படாதுங்க. உங்க கைக்கிரியை ஆசீர்வத்து ஆண்டவர் உங்களுக்கு எல்லா நன்மையும் தருவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, அன்பான குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். இவங்க கையாயிட்டு சேர எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. பொக்கிஷ வானத்தை திறந்து இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து இவங்க நினைக்கிறபடி நடக்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.